அயோத்தியில ராமர் கோவில காங்கிரஸ் பூட்டாம இருக்கிறதுக்கு பாஜக நானூறு தொகுதிகளையும் வெற்றி பெற வேண்டும்னு பிரதமர் நரேந்திர modi பேசியிருக்கிறது சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. இந்தியாவை அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு ஆளப்போறது யாருங்கிறத மக்களவை தேர்தல் முடிவுகள் தீர்மானிக்கப்பட இருக்கு. ஏற்கனவே இரண்டு கட்ட வாக்குப்பதிவு நிறைவடைந்த நிலையில நேற்று மூன்றாம் கட்ட வாக்குப்பதிவும் நடைபெற்று முடிஞ்சிருக்கு. தேர்தல் தொடங்கினதுல இருந்து modi சர்ச்சையா பேசிட்டு வர்றது தொடர்கதையாகிட்டு வருது. இஸ்லாமியர்கள் காங்கிரஸ் கட்சியோட தேர்தல் அறிக்கை தொடர்பா அவர் கூறிய கருத்துக்கள் பெரும் கொந்தளிப்பையும் ஏற்படுத்துச்சு. அது மட்டும் இல்லாம வெறுப்பை தூண்டுற விதமா பேசுவதா modi க்கு எதிராக தேர்தல் ஆணையத்துல புகார்களும் அளிக்கப்பட்டுச்சு. இந்த நிலையில மத்திய பிரதேச மாநிலம் தரார்ல modi நேற்று பிரச்சாரம் மேற்கொண்டிருக்காரு. அப்போ இவரு பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கான இடஒதுக்கீட்டை பறிக்க காங்கிரஸ் நினைப்பதாகவும் அதை தடுத்து நிறுத்த பாஜக நானூறு தொகுதிகளில் வெற்றி பெற வேண்டும்னு modi தெரிவிச்சாரு. அயோத்தியில இருக்க ராமர் கோவில காங்கிரஸ் பூட்டாம இருக்கணும்னா பாஜக நானூறு தொகுதிகளில் வெற்றி பெறணும் modi சர்ச்சையா பேசியிருக்காரு. மேலும் தீவன ஊழல் வழக்குல சிறையில இருக்கும் இவர்களோட தலைவர் நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்டு இப்போதான் ஜாமீன்ல இருந்து வெளியே வந்திருக்காரு. அவரு இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு வேணும், இடஒதுக்கீடு மட்டும் இல்லாம முழு இடத்தோட ஒதுக்கீடும் தர வேண்டும்ங்கிறாரு. இதன் பொருள் என்னன்னா எஸ்சி எஸ்டி ஓபிசி சமூகத்தினருக்கு இருக்கிற அனைத்து இடஒதுக்கீட்டையும் பறிச்சு முஸ்லிம்களுக்கு முழுமையா இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று இவங்க நினைக்கிறாங்கன்னு பிரதமர் modi பேசியிருக்காரு.